இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறோம். குடும்பத்தில் ஏற்படுகிற பிரச்சனைகளுக்கு காரணங்களை நாம் சிந்தித்து வருகிறோம். இந்த நாள் சில குடும்பங்களிலே பிரச்சனைக்கு காரணம் என்ன? சந்தேகம், டவுட். இது ரொம்ப பயங்கரமான ஒரு காரியம். யாருக்குமே வெளியே தெரியாதபடி மனதிலே பலவிதமான எண்ணங்களோடு கூட குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிற புருஷன் மனைவி இவர்கள் மத்தியிலே சமாதான குலைச்சலை உண்டு பண்ணுகிற இந்த சந்தேகம் என்ற பிசாசினுடைய கிரியைகளை நாம் அழிக்க வேண்டும். அருமையானவர்களே, சந்தேகம் என்பது என்ன? உண்மைக்கு புறம்பான காரியத்தை மனதிலே ஒரு விதமான சிந்தையோடு கூட எப்பொழுதும் சந்தேக கண்களோடு கூட பார்க்கும் முறைதான் சந்தேகம். இந்த சந்தேகத்தின் மூலமாக பண விஷயத்திலே, இன்னுமாக உறவுகளிலே, இன்னுமாக சம்பாஷணைகளிலே, மற்றவர்களோடு கூட நாம் பழகுவதிலே அநேக குடும்பங்களிலே சந்தேக பிசாசானது கிரியை செய்கிறதை நாம் காண முடிகிறது. அநேக குடும்பங்களிலே இந்த சந்தேகத்தின் மூலமாக புருஷன் மனைவி பேசாமல் இருப்பார்கள். அருமையானவர்களை, ஒருவருக்கொருவர் பேசி அந்த சந்தேகம் என்கிறதான பிசாசை நாம் விரட்ட ரெண்டு பேரும் தீர்மானம் எடுக்க வேண்டும். சில குடும்பங்களிலே புருஷன் யாராவது ஒரு ஸ்திரீயிடத்தில் அதிகமாய் பேசிவிட்டால் அல்லது தொலைபேசி பேசிவிட்டால் இவர்களுக்கு சந்தேகம் ஏற்படும். அதே போல தன்னுடைய மனைவி மற்ற ஆண்களிடத்தில் பேசும் பொழுதும் பழகும் பொழுதும் இவர்களுக்கு சந்தேகம் ஏற்படும். இப்படிப்பட்டதான சந்தேக கண்களோடு கூட நாம் ஜீவித்து கொண்டிருந்தால் நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலே சமாதானத்தை நாம் இழந்து விடுவோம். ஆகவே தான் வேதம் நமக்கு போதிக்கிறது. நீதிமொழி 31ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலே, அவளுடைய புருஷனுடைய இருதயம் அவளை நம்பும். இருதயத்திலே ஒரு சுத்தம் தேவை. அருமையானவர்களே, நாம் ஆண்டவருக்கு பிரியமாக வாழும் பொழுது ரெண்டு பேரும் முழங்காலிட்டு ஜெபித்து நம்முடைய குடும்பத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த சந்தேக பிசாசு நமக்குள்ளாக வராதபடி இருக்க ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும், ஒருவரை ஒருவர் நேசிக்க வேண்டும். வேதம் என்ன சொல்கிறது? அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும், அன்பு சகலத்தையும் நம்பும். ஆகவே தான் இந்த தெய்வீக அன்பு நம்முடைய வாழ்க்கையிலே வரும் பொழுது புருஷன் மனைவியை நம்புவான், மனைவியும் புருஷனை நம்புவான். இவ்விதமாக ஒருவரை ஒருவர் நம்பிக்கையோடு வாழ்கிற வாழ்க்கை தான் தேவனுக்கு உகந்த ஒரு குடும்ப வாழ்க்கையாக நாம் மாற்ற முடியும். இந்த நாட்களிலே புருஷன் யாரோடு கூட பேசினார் என்று அவர் இல்லாத நேரத்தில் அவருடைய மொபைலை எடுத்து செக் பண்ணுகிறதான ஸ்திரீகள், இன்னுமாக தன்னுடைய மனைவி இந்த நாளிலே யாரோடு கூட சம்பாஷித்தாள் என்று சொல்லி அங்குள்ளதான செய்திகளை படிப்பதும், அங்கு யாரோடு கூட பேசினார் என்று அந்த கான்டாக்ட் மூலமாக அவர் அறிந்து கொள்வதும், ஒருவருக்கொருவர் சந்தேகத்தை அது வலுப்படுத்துமே தவிர, ஒருவரை ஒருவர் நேசிப்பதினாலே நாம் நம்பிக்கையின் அடிப்படையில் நம்முடைய குடும்ப வாழ்க்கையை நடத்த வேண்டும். தேவன் நமது மத்தியில் இருக்கிறார். தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை நாம் செய்யக்கூடாது என்ற தீர்மானத்தோடு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ்மையானால் இந்த சந்தேகம் நம்மை விட்டு கடந்து போகும். சந்தேகப்படக்கூடாது என்ற தீர்மானத்துக்கு நேராக நம்மை ஆண்டவர் அழைக்கிறார். அப்படிப்பட்டதான கிருபையை ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஆமீன்.